தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டன் சென்றுள்ள நிலையில் பெரிய அளவிலான நிகழ்ச்சிகள் ஏதும் நடத்த வேண்டாம் என கட்சி மேலிடம் அறிவுறுத்தியுள்ளதாக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் உறுப்பினர் சேர்க்கையில் ஆர்வம் காட்டுமாறு பாஜக மேலிடம் ஆணையிட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
படிச்சுட்டு வரட்டும். அதுக்குள்ளே இப்போ என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு? பிரச்சனை இல்லாமல் இருக்குதுன்னா இப்போ உங்களுக்குலாம் பிரச்சனை. ஏதாவது பிரச்சனை பிஜேபியில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது, அது பிரச்சனை உண்டாக்கலன்னு. இந்த இந்த இரண்டு மாதங்கள் முழுவதுமாக உறுப்பினர் சேர்க்கையிலையும் சேவை நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிருக்கோம். அதனால எல்லாருமே அடிமட்டத்திலிருந்து உறுப்பினர் சேர்க்கையில் நாங்கள் கவனம் செலுத்தி வருது.
பாரிஸ் பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டியில் பதக்கம் வென்ற தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலுவுக்கு அவரது சொந்த ஊரான சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி மலர் கொடுத்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார். மேளதாளம் முழங்க வெடிவெடித்து மாரியப்பன் தங்கவேலுவை ஊர் மக்கள் தோளில் தூக்கிச் சென்றனர். பின்னர் திறந்த ஊர்தியில் சென்ற அவருக்கு ஊர் மக்கள் கையசைத்து வாழ்த்துக்களை பரிமாறினர்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து டூ ஒலிம்பிக்ஸ் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் இதாக வந்து இந்த ஒலிம்பிக்ஸில் வந்து பாரிஸில் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஆனால் எனக்கு வந்து லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து ஃபீவர் வந்துருச்சு. அப்புறம் கிளைமேட் வந்து எனக்கு ரொம்ப செட் ஆகலை. அதனால் வந்து கோல்டு மிஸ் பண்ணிட்டேன். அதனால் பிரான்ஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடக்காது. கண்டிப்பாக கோல்டு அடிச்சுட்டு வருவேன்.
கர்நாடக மாநிலம் தும்கூர் மாவட்டத்தில் வயது மூப்பு காரணமாக உயிரிழந்த முதியவரின் உடலை மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு கொண்டு செல்ல அவசர ஊர்தி ஊழியர்கள் மறுத்துவிட்டனர். கையில் பணமில்லாமல் தவித்த அவரது மகன்கள் இருசக்கர ஊர்தியில் தந்தையின் உடலை கொண்டு சென்ற காட்சி நெஞ்சை உருக்குவதாக இருந்தது. கோவில்பட்டி அருகே மேல நம்பியபுரம் ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் படிக்காத மாணவர்களை காலணி கொண்டு அடித்ததாக புகார் எழுந்துள்ளது. விடுமுறை நாட்களில் பெற்றோர்களுடன் ஏரியில் குளிக்கச் சென்ற மாணவர்களையும் அவர் சரமாரியாக அடித்துள்ளார் எனவும் பள்ளி மேலாண்மை குழுவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஆசிரியர் ராதாகிருஷ்ணனை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஆணையிட்டுள்ளார்.
என் குழந்தைகளை நான் ஆடு மேய்க்க கம்மாய்க்கு கூட்டிட்டு போனேன். என்னோட அனுமதியுடன் தான் என் பிள்ளைய வந்து கம்மாயில வந்து குளிச்சாங்க. அப்ப சாருங்களுக்கு சார்கிட்ட வந்து பிள்ளைய கம்மாயில குளிச்சோன்னே பிள்ளைகளை வந்து அடிச்சிருக்காங்க. அப்ப என்னோட குழந்தைய வந்து எங்க அம்மா கூட வந்தாங்க அப்படின்றத வந்து சாருக்கு தெரியப்படுத்திருக்காங்க. யாரு போனாலும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி என் பிள்ளைகளை வந்து தலையில மணிக்கட்டுக்கிட்ட சின்ன பையனுக்கு இன்னொரு பையனுக்கு வந்து பின்னாடி பின்னாடி பெட்டாக்ஸ்லைங்க தடுப்புழுற மாதிரி வந்து சார் வந்து அடிச்சிருக்காங்க. ஸ்கூல்ல வந்து நாற்பத்தஞ்சு பிள்ளைய படிக்கிறாங்க. மூணு ஆசிரியர்கள் தான் இருக்காங்க. பள்ளி மேலாண்மை குழுல இருந்து நாங்க வந்து தீர்மானம் போட்டு அதுக்கு எந்த இதுவுமே வந்து ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. அப்புறமா எங்களுக்கு வந்து வேற ஹெச்எம் வந்து எங்களுக்கு போடுங்க. இப்ப இருக்கிற இந்த ராதாகிருஷ்ண சாரை வந்து அவரை வந்து பணிமாற்றம் பண்ணுங்க.
பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு என தனியாக பேருந்துகளை இயக்க வேண்டும் என வலங்கைமான் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். போதிய அளவில் பேருந்துகள் இயக்கப்படாததால் மாணவர்கள் படிக்கட்டுகளில் தொங்கியபடி ஆபத்தான முறையில் பயணம் செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
பஸ் வசதி கிடையாது. வேம்பனூரில் பஸ் ஸ்டாப் இருக்குது, ஆனால் பஸ்ஸு நிப்பாட்டவில்லை. கூட இங்கே போனால் மஞ்சக்குடி போகணும், இங்கே போனால் மூலங்குடி போகணும். இப்போ ஸ்கூல் பசங்கள்லாம் பஸ்ஸில் படியில் தொங்கிக்கிட்டு போகுது. அந்த நேரத்துக்கு பஸ்ஸு வசதி கிடையாது. எங்களுக்கு அதிகப்படியாக பஸ்ஸு விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லை தனியாக.
புதுச்சேரி அருகே தமிழக பகுதியான கோட்டக்குப்பத்தில் நீரோடையை ஆக்கிரமித்து விடுதி கட்டி வருவதாக தன்மீது திமுகவினர் ஆதாரமற்ற குற்றச்சாட்டை கூறி வருவதாக பாமக நகர்மன்ற உறுப்பினர் சிவா தெரிவித்துள்ளார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுகவினர் அவதூறு பரப்பி வருவதாகவும் அவர் கூறினார்.
நான் பாமக கவுன்சிலராக இருக்கிற ஒரே காரணத்தினால, என் பேரை மக்கள் மத்தியில் கெடுக்கணுன்ற ஒரே காரணத்தினால இந்தமாரி செயல்பாடுகள்லாம் செஞ்சுக்கின்னு திமுகவை சார்ந்த நகர பொருளாளர் தர்ஷ்னா மற்றும் இளங்கோ அவருடைய கூட்டாளிகள் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கின்னு என் பேரை வந்து கெடுக்கணும்னு ஒரே காரணத்தினால டிவியில் தப்பான பொய்யான செய்தியை கொடுக்கறது, நியூஸ் பேப்பரில் கொடுக்கறது, போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கறது, இதுமாரி வேலையெல்லாம் செஞ்சுக்கின்னு வராங்க.